ராமனே ஏகபத்தினி விரதம்னா உண்மையாலுமே நீங்க யாராவது வால்மீகி ராமாயணம் ஒரிஜினல் காப்பி இல்லாட்டி ஒவ்வொரு மதரசாவும் எனக்கு எழுதுங்க. நான் ஒரிஜினல் வால்மீகி ராமாயணம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரிஜினல் மொழிபெயர்ப்பு அனுப்புறேன். ராமன் பல மனைவிகளை வைத்திருந்தான். ஆதாரம் உத்தரகாண்டம் சரகம் நாற்பத்தி மூணு சுலோகம் ஒன்னு. அதை எடுத்து எவனையாவது படிக்க சொல்லுங்க. அவனுக்கு ராமணன் அரியணை ஏறிய பின், காட்டிலிருந்து அரியணை ஏறிய பின் அன்றாட நடவடிக்கைகளை மிக குறிப்பாகவும் தெளிவாகவும் வால்மீகி குறிப்பிடுகிறார். அதன்படி ராமனின் வாழ்வில் ஒரு நாள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. நண்பகலுக்கு முன்பு வரை ஒரு பகுதி என்றும் நண்பகலுக்கு பின்பு வேறொரு பகுதி என்றும் ராமன் மத ஆச்சாரங்கள் மற்றும் சடங்குகளை நிறைவேற்றுவதிலும் பிரார்த்தனை செய்வதிலும் காலத்தை கழித்தான். நண்பகலுக்கு பின் மத்தியானத்துல அரசவை கோமாளிகளுடன் அந்தப்புற பெண்களுடனும் மாறி மாறி தன் நேரத்தை கழித்தான். அந்தப்புற பெண்களுடன் கூடி கழித்திட்டு அயர்ந்திட்டால் கோமாளிகளுடன் பேசி கழிப்பான். கோமாளிகளுடன் பேசி களைப்புற்றால் அந்தப்புற பெண்களை நோக்கி ஓடுவான். இது உத்தரகாண்டம் சரகம் நாற்பத்தி மூணு சுலோகம் ஒன்னு. அடுத்து அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான். கடைசியில ஒரு கடவுள் தற்கொலை செஞ்சுக்கிட்டான். இது வந்து டாக்டர் அம்பேத்கர் எழுதி நம்ம பிரிண்ட் அடிச்சு வெளியே கொடுத்த புத்தகம் ராமனும் கிருஷ்ணனும் ஒரு புதிர், ரிடில்ஸ் ஆஃப் ஹிந்துயிசம். இந்த புத்தகத்தை தடை செய்யக்கூட நடந்து தடையெல்லாம் நீக்கமாயிடுச்சு. பார், ராமனையும் கிருஷ்ணனையும் பொட்டி ஏற்றி விசாரிக்கிறார்.